நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. இந்த வான் காற்றூடாக அடுத்து வந்து வீச இருப்பது வீசிய ஒரு சிறுகதை. இந்த சிறு கதையை எழுதி அதற்கு குரல் வடிவம் கொடுத்து அனுப்பி வைத்தவர் எங்களது R.J இந்திரா ஆனந்தன், கவிதாயினி கவிஞர். அவர் அதை பதிவு செய்து பாடலோடு இணைத்து அதை எனக்கு அனுப்பி வைத்திருந்தார். அதை நான் எனது யூடியூப் தளம் ஊடாக அதை பதிவு செய்தேன். எங்களது வான்காற்றிலையும் ஒளிபரப்பு செய்தோம். ஆனால் அந்த யூடியூப் தளம் இப்போது அதை நிறுத்திவிட்டது. அந்த பாடலை இப்போது நிறுத்திய காரணத்தால் அதை மீண்டும் பதிவு செய்கின்றேன். நிறுத்தியதற்கு காரணம், சில வேளைகளில் அந்த பாடல் அவர்களுக்கு அந்த காப்பிரைட்ஸ் இருப்பதால் சில வேளைகளில் எம்ஜிஆரின் பாடல்கள் கூடுதலாக அவர்கள் அதை நிறுத்துவார்கள். அத்தோடு பாடல் காட்சிகளாகவும் இருக்கலாம், அல்லது நாங்கள் போட்ட காட்சிகளாகவும் இருக்கலாம். எதுக்கு வேண்டுமென்றாலும் அவர்கள் நிறுத்துவார்கள். ஏனென்றால் நாங்கள் Canadian Tamil காற்று ஊடாக பல பாடல்களை செய்திருக்கின்றோம். சென்று பாருங்கள், Canadian Tamil காற்று என்ற யூடியூப் தளத்தின் ஊடாக நூற்றி எழுபத்தஞ்சு பாடலை தாண்டி சென்று கொண்டிருக்கின்றது. ஆனால் அந்த பாடலில் கூட அது எங்களது இசை, எங்களது குரல், எங்களது வரிகள். ஆனால் அதில் போடப்படுகின்ற காட்சிகள் சில வேளைகளில் பட பாடல் காட்சிகளிலிருந்து நான் அதை பொருத்துவதால் அதை அதை கூட பல பாடல்கள் இப்போது சென்று பார்த்தால் தடை செய்து விட்டார்கள். அதை மீண்டும் நான் பதிவு செய்ய வேண்டும். ஆகவே அவர்கள் எல்லா தடைகளையும் தாண்டித்தான் நாங்கள் வர வேண்டும். இதோ இப்போது சிறுகதை அவரின் குரலில் இதோ கேட்டு பாருங்கள்.
சிறுகதை எண்ணமே வாழ்வு. ஒரு ஊரில் ஒரு விறகு வெட்டி இருந்தான். அவன் நாள்தோறும் ஊர் எல்லையிலிருந்து காட்டுக்கு சென்று விறகுகளை வெட்டி அவற்றை ஊர் மக்களிடம் விற்று பிழைப்பு நடத்தி வந்தான். ஒரு நாள் அவன் வழக்கமாக விறகு வெட்டி கொண்டிருந்தான். அப்பொழுது அவனுக்கு களைப்பு ஏற்பட்டது. அங்கிருந்த ஒரு மரத்தின் நிழலில் படுத்தான். மரமானது நினைப்பதை எல்லாம் கொடுக்கும் மந்திர மரம் ஆகும். இந்த விஷயம் அவனுக்கு தெரியாது. அப்பொழுது தென்றல் காற்று சில்லென்று வீசி அது அவனுக்கு சுகமாக இருந்தது. இம்மாதிரியான நேரத்தில் ஒரு பஞ்சு மெத்தை இருந்தால் இவ்வளவு சுகமாக இருக்கும் என்று அவன் மனதில் நினைத்தான். என்ன ஆச்சரியம்! அடுத்த கணம் அவன் அருகில் கட்டிலும் அதில் மெத்தையும் வந்து சேர்ந்தது. விறகு வெட்டிக்கு மகிழ்ச்சி தாங்க முடியவில்லை. உடனே அவன் அதில் ஏறி படுத்தான். நாள் முழுவதும் கடின உழைத்ததால் அவனுக்கு உடம்பெல்லாம் வலித்தது. இந்த நேரத்தில் சுட சுட ஒரு தேநீர் போட ஒரு அழகான மனைவி இருந்தால் எவ்வளவு நன்றாயிருக்கும் என்று மனதில் எண்ணினான். என்ன ஆச்சரியம்! அடுத்த கணமே அங்கு ஒரு இளம்பெண் தோன்றினாள். இருவரும் காதல் வானில் பறந்தார்கள். விறகு வெட்டிக்கு ஒன்றுமே புரியவில்லை. அவன் மகிழ்ச்சி வெள்ளத்தில் மிதந்தான். அவன் ஆச்சரியப்பட்டான். நினைப்பதையெல்லாம் நடக்கிறதே, இவ்வளவு சுகமிருந்தும் வயிற்றுக்கு உண்ணாமல் பட்டினியாய் இருக்கின்றோமே, இப்பொழுது அறுசுவை உணவிருந்தால் எவ்வளவு நலமாக இருக்கும் என்று எண்ணினான். மறுகணமே தங்கத்தட்டில் அறுசுவை உணவுகள் வந்தன.
பல வகையான உணவுகள் வந்தன. விறகு வெட்டியும் அவளும் வயிறார உண்டனர். வயிறார உண்ட களை தொண்டனுக்கு உண்டு என்ற பழமொழிக்கு ஏற்ப விறகு வெட்டிக்கு உறக்கம் வந்தது. படுத்தான். அவன் மனதில் திடீரென்று ஒரு பயம் தோன்றியது. நாம் காட்டில் தனியாக வெல்லா இருக்கின்றோம். இப்பொழுது ஒரு புலி ஒன்று நம் முன்னே வந்தால் நம்மை கொன்றுவிட்டால் என்னவாகும் என்று நினைத்தான். மறுகணமே அவன் முன்னால் வந்த புலி தோன்றி அவங்களை கொன்று தின்ன தின்றது. நீதி நம் எண்ணப்படிதான் நம் வாழ்க்கை அமையும். நாம் உயர்ந்தவற்றையும் நல்லதை எண்ணினால் நம் வாழ்க்கை நல்லதாகவே அமையும். தவறான எண்ணங்கள் எண்ணினால் நம் வாழ்க்கை துன்பத்தை நிறைந்ததாகவே இருக்கும். எனவே நாம் எப்போதும் நல்ல சிந்தனையும் நல்ல உயர்ந்த எண்ணங்களையும் என்று உயர்வாக வாழ்வோம்.
அந்த பாடல்களுக்காக அவர்கள் தடை செய்த காரணத்தால் அந்த பாடலை நானே ஒரு முறை பாடி பார்ப்போமே என்று முயற்சி செய்து பார்த்திருக்கிறேன். இந்த கா இந்த சிறுகதையை தொடர்ந்து வருகின்ற பாடல் நானும் ஓர் சகோதரியும் பாடிய பாடல், கேட்டு பாருங்கள். நன்றி அன்பு உள்ளங்களே, மீண்டும் சந்திப்போம். இது R.J ஆர் மோகன்.
நினைத்தேன் வந்தாய் நூறு வயது, கேட்டேன் தந்தாய் ஆசை மனது. நினைத்தேன் வந்தாய் நூறு வயது, கேட்டேன் தந்தாய் ஆசை மனது.
நினைத்தேன் வந்தாய் நூறு வயது, கேட்டேன் தந்தாய் ஆசை மனது.
நூறு நிலவை ஒரு நிலவாக்கி பாவை என்று
ஆயிரம் மலரை ஒரு மலராக்கி பாவை என்று
கண்ணீனாக மானாக நின்றாடவோ,
பொன்னினாக பாலாக பண்பாடவோ,
மாலை நேரம் வந்தாடோ.
மாலை நேரம் வந்துறவாடவோ. ஐயா, ஐயா, நினைத்தேன் வந்தாய் நூறு வயது, கேட்டேன் தந்தாய் ஆசை மனது.
நின்னை கண்ணாடி கண்ணங்கள் மலர் கல்லூரும் திண்ணம் என்று அது சிந்தாமல் கொள்ளாமல் பக்கம் வா, அன்பு தேனோடை பாய்கின்ற சுகம் வா, அது சிந்தாமல் கொள்ளாமல் பக்கம் வா, அன்பு தேனோடை பாய்கின்ற சொர்க்கம் வா.
கேட்டேன் தந்தாய் ஆசை மனது.
இடை நூலடி செல்ல செல்ல சின்ன பூமேனி காணாத கண்ணென்ன, சின்ன பூமேனி காணாத கண்ணென்ன.
சொல்லித் தீராத இன்பங்கள் என்னென்ன?
Oh, yeah. Oh, yeah. ஏன் வந்தாய் நூறு வயது கேட்டேன் தந்தாய் ஆசை மனதே. Oh, yeah. Oh, yeah. Thank you.